இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தனக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனையை மூட்டி விட்டு நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதானே உங்களோட பிளான் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து சில பேரோட புத்தி எல்லாமே வந்து மாறவே மாறாதுன்னு சொல்கிறார். மேலும் ரவி, நீங்கள் ஒன்றும் யாருக்காகவும் பாவம் புண்ணியம் எல்லாம் பார்க்க வேணாம் என்று சொல்கிறார். அதற்கு வந்து ஸ்ருதி கொஞ்சம் ரோகிணியை பற்றி யோசிங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பேய் பிடிச்ச முட்டாளி நீ எல்லாம் வந்து திருந்தவே மாட்டான்னு சொல்கிறார் முத்து. மேலும் ரவி ஸ்ருதியை பார்த்து இவனை எல்லாம் வந்து கூப்பிட்டு கதைச்சது எங்கட பிள்ளைன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து முத்து மீனாவை பார்த்து தனக்கு ஒரு ஐடியா தோணி இருக்குன்னு சொல்கிறார். மறுநாள் முத்துவை எல்லாருக்குமே வந்து முன்னால் மீனாவை வந்து ஏடிஎம் கார்ட்டை கொண்டு வர சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட மீனா ஏன் கேட்குறீங்க, என்ன காரணம்னு கேட்கிறார். இதை தொடர்ந்து ஏடிஎம் கார்ட்டை அம்மாட்ட கொடுக்க சொல்லி சொல்கிறார். மேலும் பார்லர் அம்மாவோட கார்ட்டை வந்து அம்மா கைக்குள்ளே போயிட்டு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை பார்த்து சொல்கிறார். இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத, இது ரொம்பவே தப்புன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து அம்மா செய்தது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணியும் விஜயா செய்தது தான் வந்து சரி என்றதுடன் என்னோட பணம் இனி ஆண்டியோட பணம் அப்படின்னு சொல்கிறார். மேலும் தனக்காக யாரும் சப்போர்ட் பண்ண வேணாம் என்று சொல்கிறார். இதனை அடுத்து மீனா 3 பேரை வந்து பைக்கில் ஏற்றினதுக்கு போலீஸ்கிட்ட வந்து மாட்டுப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.